அத்தை இப்படி பேசிட்டாங்கன்னு அவங்க மேல எனக்கு எந்த கோவமும் இல்ல. அப்பாவை தேவையில்லாம கூட்டிட்டு போய் அவமானப்பட வச்சுட்டேனேன்னு வருத்தமா இருக்கு.
உனக்கு தான் அம்மா பற்றி நல்லா தெரியும் இல்லை? அவங்களுக்கு பிடிவாதம் கோபமும் அதிகமாக வரும். அது தெரிஞ்சு நீ எதுக்கு மாமாவை கூட்டு போன?
அத்தை இல்லாத வீடு நரகமா இருக்குதுங்க. அவங்க கிட்ட பேசி சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரலான்னு தான் அப்பாவை கூட்டிட்டு போனேன்.
இல்லை காயத்ரி, கல்லால் அடிபட்டாலும் தாங்கிக்கலாம், சொல்லால் அடிபட்டா தாங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. நான் அம்மாவை பற்றி அப்படி ஒரு வார்த்தை கேட்டிருக்க கூடாது. கேட்டதுக்கு அப்புறம் தான் அது அவங்க மனசு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குன்னு என் புத்திக்கு உரைச்சிருக்கு. அம்மாவோட கோத்தை யாருனாலையும் பேசி தீர்க்க முடியாது. அவங்களா மறந்து என்னை மன்னிச்சாதான் உண்டு. அதனால தான் நானும் அமைதியாக இருக்கேன். நீ அழாத காயத்ரி. இங்கே பாரு, அம்மா மாமா கிட்ட இப்படி பேசினதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மாமா கிட்ட நான் பேசி அவரையும் நான் சமாதானப்படுத்துகிறேன். புரியுதா? நீ வருத்தப்படாத. சரி, மூஞ்சி கழுவிட்டு வா, சாப்பிடலாம். ம், அண்ணியை கூட்டு வா.
ம், வாங்க அண்ணி.
என்னங்க, சம்மந்தி அம்மா காயத்ரி வீட்டுக்கு போயிட்டாங்களா?
இல்லை,
ஏன் அவங்க சமாதானம் ஆகலையா?
எப்படி ஆவாங்க? நான் தான் அப்பவே உனக்கு சொன்னேன்ல, அவங்க குணத்தை பற்றி எனக்கு தெரியும்னு. நான் நினச்ச மாதிரி தான் நடந்துச்சு.
அதே மாதிரினா
எங்கள் பிரச்சனையில் தலையிடுறதுக்கு நீங்கள் யாருன்னு கேட்டாங்க.
பார்வதி அம்மாவை அப்படி கேட்டாங்க? என்னால நம்பவே முடியலங்க.
அப்போ நான் போய் சொல்கிறேங்கிறியா?
ஐயோ, நீங்க ஏன் அப்படி எடுத்துக்கிறீங்க?
பின்ன எப்படி எடுத்துக்க சொல்கிற?
அம்மா, அப்பாவே மனசு உடைஞ்சு போய் வந்திருக்காரு. அவர்கிட்ட போய் நீ நொய் நொயின்னு கேள்வி கேட்டா கோபம் தான் வரும். பேசாம இருமா, எது இருந்தாலும் காலையில பேசிக்கலாம். அப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா? அம்மா, அப்பாக்கு சாப்பாடு எடுத்து வைமா.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். காயத்ரி மாமியார் பேசுனதுலேயே வயிறு நிறைஞ்சு போச்சு.
சரி விடுங்க, அந்த அம்மா மாப்பிள்ளை மேல இருந்த கோவத்தை உங்க மேல காட்டிட்டாங்க. இத பெருசு பண்ணாம அப்படியே விட்டுறதாங்க நல்லது.
ஆமாண்டி, நாம அதை பெருசுபடுத்த முடியாது. ஏன்னா நாம பொண்ணை பத்தவங்க. அவங்க என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு நாம அடங்கி போகணும், அப்படித்தானே? நானும் அப்படிதான். அந்த அம்மா கேட்ட கேள்விக்கெல்லாம் எதுவும் பதில் சொல்லாம வாயை பிடிக்கிட்டு பேசாம இருந்துட்டேன். ஏன்னா நான் பொண்ணை பெத்தவன்ல.
உங்க மனசு படுற வேதனை எனக்கு புரியுதுங்க. ஆனா அதுக்காக அதையே நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க.
ஆமாப்பா, அக்காக்காக கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
ஆமா, அக்காவுக்கு நடக்கிற சம்பவத்தை பார்த்து இப்ப பொறுத்துக்கிறேன். நாளைக்கு உனக்கு கல்யாணம் ஆகும், அந்த வீட்டு சம்பந்தியும் என்னை அவமானப்படுத்துவாங்க. அதுக்காக இப்பவே நான் எப்படி பொறுமையா போறதுன்னு என்னையே தயார்படுத்திக்கிறேன்.
எதுக்கு இப்படி விரக்தியா பேசுறீங்க?
பின்ன எதுவுமே செய்ய முடியலன்னா விரக்தியாக தான் பேச முடியும், வேற என்ன பண்ண முடியும்?
அப்பா, ஆவுன்னா எதுக்கு என்னையே இழுத்து வச்சு பேசிட்டு இருக்கீங்க? அக்காக்கு நடக்கிற எல்லா விஷயமும் எனக்கும் நடக்கும்னா அந்த கல்யாணமே எனக்கு வேணாம். என்னை கல்யாணம் பண்ணி அனுப்பாதீங்க. அக்காக்காக நீங்க படுற கஷ்டத்தை பார்த்து எனக்கு கல்யாணத்து மேலே வெறுப்பு வந்துருச்சு. உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு நான் சந்தோஷமா இருக்கணும்னு நான் என்னைக்குமே நினைச்சது இல்லப்பா.
சுதா, இப்ப அவர் என்ன சொல்லிட்டாருன்னு உனக்கு இவ்வளவு கோவம் வருது?
காயத்ரி என்னையும் ஏமா கம்பேர் பண்ணி பேசுறாரு?
அவர் ஏதோ வேதனையில பேசுறாரு, உடனே நீயும் சண்டைக்கு போயிடுவியா?
சரி சரி விடு, கூட கூட ஏன் பேசுறேன்.
மாமா
வாங்க மாப்பிள.
மாமா அம்மா பேசினது தப்பு தான். அது அவங்க கோவத்தினால அப்படி பேசியிருப்பாங்க. நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க. அவங்களுக்கு பதில் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் மாமா. மாமா, காயத்ரி உங்களை கூட்டு போன விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது. முதலே தெரிஞ்சிருந்தா இதெல்லாம் நடக்காம நான் தடுத்திருப்பேன் மாமா.
பரவாயில்ல மாப்பிள்ள, அதான் நடந்து முடிஞ்சு போச்சே, விடுங்க.
இல்லை மாமா, உங்கள் மனசு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு நீங்கள் பேசுறது வந்து எனக்கு தெரியுது மாமா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாப்பிள, அவர் எப்பவும் போலதான் இருக்காரு. என்னங்க சொல்லுங்களேன்.
தப்புலாம் என் மேலே தான் மாமா. அது நான் கோவத்தில் அம்மா கிட்ட தேவையில்லாத வார்த்தைகள்லாம் விட்டுட்டேன். அதனால நீங்களும் காயத்ரியும் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு தெரியும் போது எனக்கே என் மேலே கோவம் வருது மாமா. தயவுசெய்து என்னை மன்னிச்சிருங்க மாமா.
மாப்பிள்ள, உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும், உங்கள் அம்மாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும். என்ன அவங்க அப்படி கேட்டது எனக்கு கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு, அவ்வளவுதான். ஆனால் அவங்க கேட்டது அவங்க மனசுலேருந்து வரலங்கிறது எனக்கு நல்லா தெரியும் மாப்பிள்ள. அதனால தான் போனால் போது விடுங்கன்னு சொன்னேன். நீங்கள் வேறு இந்த நேரத்தில் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்னை தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்கிடாதீங்க. சரி, இந்த பிரச்சனையை இதோட விட்டுருவோம் மாப்பிள்ள. நாம் இதை பற்றி எதுவும் பேச வேண்டாம். ராஜு, மாப்பிள்ளைக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடு.
என்னை மன்னிச்சிடுங்க சம்பந்தி, புது இடங்கிறதுனால தூக்கம் வரல, அதான் தண்ணி குடிக்கலான்னு வந்தேன். கை தவறி டம்ளர் கீழே விழுந்துடுச்சு.
பரவாயில்ல சம்பந்தியம்மா, உங்களுக்கு புது இடம்ன்றதுனால தூக்கம் வரல. ஆனா உங்க மகன் கிருஷ்ணனுக்கு பழகுன இடமா இருந்தாலும் இந்நேரம் அவன் தூங்கி இருக்க மாட்டாமா. நான் சொல்றேனேன்னு தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த நேரத்துக்கு உங்க மனசுல இருக்கிற கோபம் தணிஞ்சு ஒரு அமைதி வந்திருக்குன்ற நம்பிக்கையில தான் நான் பேசுறேன். நான் பார்த்து பழகுன வரைக்கும் அண்ணாமலை ஐயாவையும் கிருஷ்ணனையும் வேற வேறையா நினைக்க முடியல. நல்ல மனசுலயும் ஒழுக்கத்திலையும் ரெண்டு பேருமே ஒண்ணுதான். கிருஷ்ணன் பண்ணது தப்புன்னு நீங்க நினைக்கிறது ரொம்ப தப்புமா. நீங்க யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அண்ணாமலை ஐயாவும் கிருஷ்ணனும் வேற வேற இல்ல, ரெண்டு பேருக்குமே ஒரே மனசுதான். ரெண்டு பேருமே சொந்த பந்தங்களை எல்லாரையும் ஏத்துக்கிட்டு வாழணும்னு ஆசைப்படுறவங்க. அதுலயும் கிருஷ்ணன் மனிதநேயங்கிற விஷயத்துல அவனுக்கு நிகர் அவனேதாம்மா.
கிருஷ்ணனா மாதிரி ஒரு புள்ளைய பெத்ததுக்காக நீங்க பெருமைப்படணுமே தவிர அவங்கிட்ட கோச்சிட்டு வந்துட்டீங்களாம்மா. குடும்பத்துல சந்தோஷமும் அமைதியும் என்னைக்கும் நிலைச்சிருக்கணும்னு அண்ணாமலையா சொல்லிட்டு போனதாவும் அதை காப்பாத்துறது மட்டுமே தான் கடமைன்னு கிருஷ்ணன் அடிக்கடி சொல்லுவாமா. குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காக தானே அண்ணாமலையா வீட்டையும் சொத்தையும் விட்டுட்டு வந்தாரு. சொத்தை விட்டுட்டு வந்தாரு தவிர சொந்தத்தை விட்டுட்டு வரலையே. அவர் இருந்திருந்தாருன்னா என்ன செஞ்சிருப்பாரோ அதை தாமா கிருஷ்ணன் செஞ்சிருக்கான். உங்க வீட்டு மாப்பிள செந்தில் பண்ணது எல்லாமே மன்னிக்க முடியாத அயோக்கியத்தனம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த செந்தில் இப்போ உண்மையிலேயே திருந்திட்டாரா இல்லையான்றது எனக்கு தெரியாது. ஆனா கிருஷ்ணன் அவருக்கு அடைக்கலம் கொடுத்தத நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். தப்பு பண்றவங்களை மன்னிக்கிறது தான் மிகப்பெரிய விஷயமா. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பண்ணியிருந்தாலும் மன்னிப்புங்கிற ஒரு விஷயத்தால தான் அவனை முழுசா திருத்த முடியும்னு நான் நம்புறேம்மா. ஒருத்தனுக்கு நாம கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனையே மன்னிப்பு மட்டும்தான். அதை தான் கிருஷ்ணன் செஞ்சிருக்கான். செந்தில் திருந்தனதா கிருஷ்ணன் சொல்றான்னா நிச்சயமா அவன் சொல்ற மாதிரி செந்தில் திருந்தி மனுஷனா மாறி இருப்பாரு. அதுல உங்களுக்கு சந்தேகமே வேணாம். அப்படியே செந்தில் திருந்தலைனாலும் கிருஷ்ணனோட நடவடிக்கை அவரை கண்டிப்பா திருத்திடும். இங்க பாருங்கம்மா, நான் சொல்றதெல்லாம் என்னோட கருத்து தான். அதுல உங்களுக்கு மாறுபாடு இருந்தா அது வேற விஷயம். ஆனா உங்க மகன் மேல கோவப்பட்டு நீங்க இங்க வந்திருக்கிறது தான் என்னால தாங்க முடியல. கிருஷ்ணனோட நல்ல மனச நீங்க நோகடிக்கிறது என் மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்குமா. எனக்கு தோணுனதை நான் சொல்லிட்டேன். இதுல ஏதாவது தப்பு இருந்தா என்னை மன்னிச்சிடுங்கம்மா. நீங்களே ஒரு நல்ல முடிவா எடுங்க.
கொடுங்க அண்ணி, நான் பாத்துக்கிறேன்.
வேண்டாம் தேவி,
உங்களுக்கு காலேஜுக்கு டைம் ஆயிடும், நான் பாத்துக்கிறேன் அண்ணி.
பரவாயில்ல. பால் வந்துருச்சுன்னா நீ போய் காஃபி போட்டுட்டு நான் கோலம் போட்டுட்டு வந்துடுறேன்.
சரி அண்ணி.
அத்தை, அத்தை, இப்போவாவது வந்தீங்களே, ரொம்ப சந்தோஷம் அத்தை. அவர் நைட்டு ஃபுல்லா புலம்பிக்கிட்டே இருந்தாரு. என்னங்க என்னங்க என்னங்க, எழுந்துருங்க, அத்தை வந்திருக்காங்க, அத்தை வந்திருக்காங்க, வாங்க.
ம் ம் என்னது, நிஜமாவா? எங்க?
இங்கதாங்க, இப்பதான் நின்னுட்டு இருந்தாங்க. அத்தை, அத்தை,
என்ன நீ, என்ன ஆச்சு?
அத்தை, அத்தை, அத்தை.
அம்மா, அம்மா, நீங்கள் வருவீங்கன்னு கண்டிப்பாக எங்களுக்கு தெரியும்மா. உங்களால் எங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு அங்கே இருக்க முடியாதுன்றது எனக்கு தெரியும்மா. நான் ஏதோ கொஞ்சம் கோபமாக பேசிட்டேம்மா. அம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. அம்மா,
அத்தை, ஏதாவது பேசுங்க.
மா, என் கூட பேசக்கூடாதுன்னு முடிவே பண்ணிட்டீங்களா? இல்லை என் மேலே இருக்க கோவம் இன்னும் போலியாம்மா? மா
தேவி, நான் யார்கிட்டயும் பேசுறதா இல்ல. நான் இங்க இருக்கணும்னா யாரும் என்கிட்ட பேச வேண்டான்னு சொல்லு. பெத்த தாய் பேச்ச கேட்காதவங்க கிட்ட நான் ஏன் பேசணும்? சம்பாதிச்சு போட்டா ஆக்கி போடுறதா உன் வேலைன்னு சொல்லாம சொல்லிட்டு இப்ப எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்?
அம்மா, நான் தெரியாம தான் பேசி.
ஒரு நிமிஷம் இருங்க அத்தை. அவர் அந்த அர்த்தத்துல எதுவும் சொல்லல. நீங்களா ஏன் அப்படி நினைச்சுக்கிறீங்க?
தேவி, நான் யார்கிட்டயும் பேச மாட்டேன்னு சொன்னேன்ல.